தன்ஷிராவை பத்தி என்ன தெரியும்? நல்லா பாடுவாங்க, அழகா தமிழ் கத்துக்கிட்டு வந்துட்டாங்க, அதுவும் ஒன்லி ஃபார் சிவகார்த்திகேயன் அவர்கள் அப்படின்ற வரைக்கும் இவ்வளோ விஷயங்கள் நம்மளுக்கு தன்ஷிராவை பத்தி தெரியும். அதை தாண்டி பல டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணியிருக்கோம்.
ஆ ஓஹோ,
கலெக்ட் பண்ணா நம்ம என்ன பண்ணுவோம்?
ஏவி போடுவான்.
கரெக்ட், ஏவி ஏவி இப்போ வந்து தன்ஷிராக்கான ஒரு ஏவி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
என் பேர் தன்சீரா. என்னோட ஊர் ட்ரிவாண்ட்ரம். என் வீட்டில் நானும் என் ஹஸ்பண்டும் இருக்காங்க. என்னோட ஃபேமிலி அப்பா, அம்மா, அக்கா, அக்காவோட ஹஸ்பண்ட். எனக்கு பாடுறது ரொம்ப பிடிக்கும். அது எப்படின்னா, அப்பா பாடுவாங்க, ஸோ எங்கள் அக்காவும் பாடுவாங்க, அப்படியே நானும் பாடுவேன். ஜீன் சம்மந்தமான்னு தெரியல, அப்படியே பாடுவேன். ஆனால் எதுவுமே படித்ததில்லை. இந்த டெம்போ ஸ்கேல் கூட இங்கே வந்ததுக்கு அடுத்து தான் கற்றுக்கிறேன். எனக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு தான் என் லைஃப்பில் ரொம்ப பெரிய இடத்த பிடிச்சிருக்குது. ஸோ அதனாலேயே என் வீட்டு பக்கத்தில் ஒரு பேக்கரியில் ஜாம் பண்ணி எட்டு மணிக்கே முடிஞ்சிடும். அதனால என் ஹஸ்பண்டை தர தரன்னு இழுத்துட்டு போய் நான் அதை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அடுத்து தான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். இது மாதிரியே நிறைய இடங்கள்ல போய் vlog போட்டிருக்கேன். சாப்பிட்ற பேரை சொல்லி பில்லெல்லாம் கொடுக்காம வர்றதுக்கெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் பிடிச்சிருவாங்க, அதனால கொடுத்துட்டு வந்துடுவேன். எனக்கு என் ஹஸ்பண்டை ரொம்ப பிடிக்கும். நான் அவங்கள பார்த்தது காலேஜில் தான் ஃபஸ்ட்டு மீட் பண்ணது. அவங்க என்னோட சீனியராக இருந்தாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் இவங்களை நான் கவனிக்கவே மாட்டேன். எப்படின்னா ரொம்ப சீன் போட்டிருப்பாரு, நம்ம வேற கொஞ்சம் ஜாலியாக இருப்போமா, என்னை பார்க்க மாட்டார், எல்லார்கிட்டையும் பேசுவார், என்கிட்ட மட்டும் பேச மாட்டார். அதனாலயே நான் அவரை கவனிக்க மாட்டேன். திடீர்னு ஒரு நாள் ஒரு ஓணம் செலிப்ரேஷன் டைமில் வந்து will you marry me அப்படின்னு கேட்டாங்க. நானும் என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு ஒரு இதாகிட்டேன், ஷாக் ஆகிட்டேன் திடீர்னு இப்படியெல்லாம் வந்து கேட்டப்போ. அதுக்கடுத்து கொஞ்ச நாளுக்கு அடுத்து எனக்கும் அவர் மேலே லவ் வந்துருச்சு. லவ்னு ஸ்டார்ட் ஆனாலே அங்கே ஒரு பிரச்சனை கண்டிப்பாக வரும். அதாவது வீட்டில் நான் மாட்டிக்கிட்டேன். மாட்டின உடனே படிக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதனாலே என்னோட ஹஸ்பண்ட் வந்து கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு வேண்டி என் வீட்டிலேயே வந்துட்டாங்க. அம்மா அப்பாவெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி அக்கா கிட்ட எல்லாம் பேசி தான் எங்களோட மேரேஜ் நடந்தது. மேரேஜ் ஆன அந்த வருஷம் எனக்கு படிக்க முடியல.
அப்போ படிக்க முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருந்தப்போ எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும்.
நாங்களே எங்களை பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்தபோது ரொம்ப யோசிச்சோம், படிக்கணுமா அப்படின்னு. அவங்க தான் எப்பவுமே சொல்லிட்டே இருப்பாங்க, நீ படி, நீ படிக்க மட்டும் செய், நான் உனக்காக என்ன வேணாலும் பண்றேன் அப்படின்னு சொல்லி எல்லா வேலையும் நான் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே எல்லா வேலையும் பண்ணுவாரு.
ஜோடி நிலவே பாதி
நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ஓட்டோ ஓட்டுவாரு.
தேம்பும் மனதை தாங்கும் அடியில்
அதுக்கடுத்து வந்து ஃபுட் டெலிவரி பண்ணுவாரு.
காலம் கடந்து போகும் உந்தன் காயம் போகும், மண்ணில் விழுந்த பூவும் சிறு
ஸோ பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்போவுமே அவர் டயர்டாக இருப்பார். அவருக்கும் படிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் அவர் அவரை பற்றி யோசிக்காமல் என்னை பற்றி யோசிச்சு என்னோட கெரியரை பற்றியே யோசிச்சுட்டு இருப்பார்.
அவள் என்ன ஆசைப்பட்டாலும் அதை நிறைவேற்றுற முத ஆளாக நான் தான் இருப்பேன்.
என் ஹஸ்பண்ட் என்ன பார்த்துக்கிற மாதிரி எந்த ஹஸ்பண்டாலையும் அவங்க ஒய்ஃபை இப்படி பார்த்துக்க முடியாதுங்கிறதுல நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன். இப்போ இந்த சூப்பர் சிங்கர் மேடை கிடைச்சதுனால எங்க லைஃப் மாறிடும்ன்ற பெரிய நம்பிக்கை இருக்கு.
தாங்க தாங்க பாரங்கள் காலம் தந்தவை,
காண வேண்டும் ஆயிரம் கோடி புன்னகை.
தாங்கிக் கொள் என் கண்மணி,
சாய்ந்து கொள் என் தோளில் நீ
வானம் பூமி காற்றை தாண்டி வாழ்ந்து பார்க்கலாம்.
இன்னைக்கு இந்த குடும்பம் இவ்வளோ அழகா ஒண்ணா சந்தோஷமா பார்க்கும் போது அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. இன்னைக்கு உங்க பொண்ணும் சரி உங்க மாப்பிள்ளையும் சரி, அப்பாவா எவ்வளோ ஹாப்பியா ஃபீல்?
எனக்கு தமிழ் நிறைய வராது.
ம்
நான் தமிழ் பேசினா நீங்கள் படித்த தமிழ் நீங்கள் மறந்துடுவீங்க. ഇനി എനിക്കറിയാമെന്നുള്ള തമിഴ് പറയാം, അത് തെറ്റാണെങ്കിൽ അങ്ങ് ക്ഷമിക്കണം.
തെറ്റാ നിങ്ങളല്ല, தமிழ் மக்கள் எல்லாம் ஃபுல் லவ் ஆகி நீங்களே கட்டி பிடிச்சி உம்மா கொடுக்கும். ஆ நீங்களே பறையும், ஃபுல் தமிழ்ல பறையும்.
എനിക്ക് எனக்கு வந்து ரெண்டு பெண்மக்கள், ரெண்டு பெண்மக்கள் எனக்கு கண் மாதிரி, ரெண்டு கண் மாதிரி.
ஆ
அவ்வளவு நான் என் என் கண்ணை எவ்வளவு நேசிக்கணும் அந்த அளவுக்கு என் மக்களை நேசிக்க. இப்போ எனக்கு வந்த மருமகன் என்று சொல்லக்கூடிய தப்பு, என் மகன்.
என்னை விட நானும் அவ தன்சீராவோட அம்மாயும் அவளை எப்படி பார்த்தோமோ அதை விட நூறு மடங்கு அவர் பார்க்காரு.
என் மகனை பற்றி சொல்ல போனால் அம்மா அம்மான்னு சொன்னால் நூறு நாவு.
ஆ
நான் ஒரு ஆம்பளை பிள்ளைய வந்து பெற்றிருந்தா கூடயும் இப்படி ஒரு பாக்கியம் கிடச்சிருக்காது. அம்மானா அவ்வளோ உயிர். நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
அதில் சொன்னாங்க எப்படின்னா, நான் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறேன்னு. ஆனால் அவள் வளர்ந்து பதினெட்டு வருஷம் அப்போ அவங்க எப்படி பார்த்துருப்பாங்களோ அதை விட நான் நல்லா பார்த்துருப்பேன்னு நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன்.
ம்
ஏன்னா அவங்க என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன், அதுதான் நான் இப்போயும் சொல்கிறேன்.
ம் ம்
பின்ன இனியொரு விஷயம் என்னென்னா, நான் இங்கே என்னோட இடம், இவங்க இடம் திருவனந்தபுரம், நான் வந்து மூணார்.
ம் ஆ
பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கே பொண்ணு தர மாட்டாங்க.
ம்
நான் மூணார்லேருந்து வந்து திருவனந்தபுரத்தில் போய் கல்யாணம் முடிச்சிருக்கேன். அது பெரிய விஷயம்.
ம் அது பெரிய விஷயம்.
அப்போ அவங்களுக்கு தான் பெரிய மனசுன்னு நான் சொல்லுவேன்.
ஆ.
தன்சீரா இந்த உலகத்தில் நான் வாழ்கிறதுக்கு காரணமான ஒரு ஆள்.